எது ஞானம்? ஞானம் என்றால் என்ன? என் செயலாவது ஒன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயல் என்று உணரப்படுவதே ஞானம். இதை உணர்த்தும் ஜென் கதை ஒன்றை பார்ப்போம். வாங்க கதை கேட்கலாம். புத்த மதத்தை சேர்ந்த ஒரு துறவி தெருவில் நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த நாட்டு மன்னன் அதே தெருவில் எதிரே தனது பரிவாரங்களோடு பல்லக்கில் வந்தான். துறவியை பார்த்த மன்னன் பல்லக்கை நிறுத்த சொன்னான். பல்லக்கில் இருந்து இறங்கிய மன்னன் நடந்து வந்து துறவியை நெடுஞ்சாண் கிடையாக மண்ணில் விழுந்து வணங்கினான். ஆத்மார்த்தமாக தன்னை வணங்கும் மன்னனை அந்த துறவி கண்களில் கருணை பொங்க தன் கரங்களை உயர்த்தி அவன் தலையில் வைத்து ஆசீர்வதித்தார். இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த மக்கள் மன்னனுக்கு புத்த துறவிகளின் மீது மரியாதை அதிகம் என்று பேசிக்கொண்டனர். மன்னன் இப்படி செய்தது மந்திரிக்கு மட்டும் பிடிக்கவில்லை. என்ன இருந்தாலும் நாடாளும் மன்னன் ஒரு சாதாரண புத்த துறவியின் கால்களில் தரையில் விழுந்து வணங்குவதா? இது கொஞ்சம் அதிகமான பக்திதான் என்று நினைத்தான். அரண்மனைக்கு வந்ததுமே தன்னுடைய ஆதங்கத்தை அரசனிடம் வெளிப்படுத்தினான். சாதாரண புத்த துறவியின் கால்களில் நீங்கள் விழலாமா என்றார் மந்திரி. அவர் ஞானவேந்தன் தெரியுமா என்றான் மன்னன். நீங்கள் நாட்டின் வேந்தன் என்றான் மந்திரி. சரி, அப்படியே இருக்கட்டும் என்ற மன்னன், ஒரு ஆட்டுத் தலை, ஒரு புலியின் தலை, ஒரு மனிதனின் தலை ஆகிய மூன்று தலைகளும் எனக்கு வேண்டும், ஏற்பாடு செய்யுங்கள் என்றான். திகைத்து போன மந்திரி சற்று நேரம் தயங்கிவிட்டு சரி, அப்படியே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். அடுத்த நாள் காலையில் அவர் வேலைக்காரர்களை ஏவினார். அவர்கள் கொஞ்சம் கூட சிரமம் இல்லாமல் கறிக்கடையில் போய் ஆட்டுத்தலையை வாங்கிவிட்டனர். புலித்தலை எளிதாக கிடைக்கவில்லை. ஒரு வேட்டைக்காரரின் தயவில் அதுவும் கிடைத்தது. ஆனால் மனித தலைக்கு எங்கே போவது? மயானத்தில் ஒரு அனாதை பிணம் ஒன்றை அடக்கம் செய்ய வந்தபோது அரசரின் ஆணையை காட்டி அந்த பிணத்தின் தலையை வெட்டி கொண்டு வந்து கொடுத்துவிட்டனர். மந்திரி மூன்று தலைகளையும் எடுத்துக்கொண்டு மன்னனை சந்தித்தார். இதை இப்போதே சந்தைக்கு கொண்டு போய் விற்றுவிட்டு வாருங்கள் என்றான் மன்னன். ஆட்கள் சந்தைக்கு பறந்தனர். ஆட்டுத்தலை அதிக சிரமம் இல்லாமல் விலை போயிற்று. புலித்தலையை யாரும் வாங்க விரும்பவில்லை. சில மணி நேரத்திற்கு பிறகு ஒரு வேட்டைக்காரன் தனது வீட்டில் அலங்கார பொருளாக வைப்பதற்கு வாங்கி கொண்டு போய்விட்டான். அப்பாடா, இரண்டு தலைகளை விற்றாயிற்று. ஆனால் மனித தலையை என்ன செய்வது? அதை யாரும் வாங்க முன்வரவில்லை. அதை பார்த்தாலே அருவெறுத்து பின் வாங்கினர். பல மணி நேரம் ஆன போதிலும் அதை ஒருவரும் வாங்க முன்வரவில்லை. வேறு வழி இல்லாமல் மந்திரி அந்த விஷயத்தை அரசனிடம் தெரிவித்தார். அதை இலவசமாக யாருக்காவது கொடுத்து விடுங்கள் என்றான் மன்னன். மனித தலையை இலவசமாக வாங்கிக் கொள்ள யாரும் முன்வரவில்லை. அந்த தலையை பார்த்ததுமே கூட்டம் மிரண்டு பின் வாங்கியது. மந்திரி அரசரிடம் வருத்தத்தோடு மனித தலை விலை போகாததையும் இலவசமாக தந்தால் கூட அதை யாரும் வாங்கிக் கொள்ள முன் வராததையும் தெரிவித்தார். மன்னன் அவரை பார்த்து புன்னகை செய்தான். மந்திரியாரே, மனிதன் உயிர் உடலில் இருக்கும் வரைதான் மதிப்பு.
உயிர் போய்விட்டால் இந்த உடல் கால் காசுக்கும் விலை போகாது. இலவசமாக கூட இதை யாரும் எடுத்து செல்ல விரும்புவதில்லை. இப்படிப்பட்ட உடம்பு உயிரோடு இருக்கும்போது எத்தனை ஆட்டம் போடுகிறது, எத்தனை அகங்காரத்தோடு நடக்கிறது, எத்தனை கர்வத்தோடு பேசுகிறது. ஆட்டுத்தலைக்கும் விலை கொடுத்து வாங்கி செல்கிறார்கள், புலி தலைக்கும் விலை கொடுத்து வாங்கி செல்கிறார்கள். ஆனால் மனித தலையை மட்டும் யாரும் வாங்க விரும்புவதில்லை. செத்த பின்பு மனித உடலுக்கு மதிப்பில்லை என்பதை இப்போது நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த உடலில் உயிர் இருக்கின்ற போதே தம்மிடம் எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து அடக்கத்தோடு ஞானத்தோடும் நடப்பவர்கள் துறவிகள். என் செயலாவது ஒன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயல் என்று உணரப்படுவதே ஞானம். இந்த ஞானத்தை உணர்ந்த ஒருவரைத்தான் நான் கால்களில் விழுந்து வணங்கினேன். இதில் தவறு ஒன்றுமே இல்லை. இதுதான் ஞான வாயிலின் முதல் படி என்றான் மன்னன்.